Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சிம்பிளான வந்து மெத்தடை யூஸ் பண்ணி வந்து ஒரு கிராண்டான வந்து புட்டாஸ் எப்படி டிசைன் பண்ணுறது அப்படின்றதான் பார்க்க போகிறோம். இதுக்காக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 3 mm பீடு வந்து நான் எடுத்திருக்கேன். அதை சுற்றி வந்து பார்த்திங்க அப்படின்னா சுகர் பீட் கொடுக்குறோம். இப்படி கொடுக்கும்போது வந்து நமக்கு ஒரு சின்ன ஃப்ளவர் டிசைன் வந்து கிடைக்கும். இது ஒன்று மட்டும் பண்ணிங்க அப்படின்னா இது சின்னதாக ஒரு ஃப்ளவர் புட்டாஸ் ஆயிரும். ஸோ இது நம்ம காமனாக யூஸ் பண்ணுற வந்து ஒரு டிசைன் தான். இப்போ நம்ம இதை வந்து சும்மா விடாமல் இதை வந்து 4ஆக டிவைட் பண்ணி 4 பக்கமும் வந்து அரும்பு மாதிரி வந்து டிசைன் பண்ண போகிறோம். அரும்பு மாதிரி அப்படின்னா இந்த மாதிரி 3 mm ப்ளஸ் வந்து சுகர் பீட் கொடுத்து இன்க்ளைண்டாக வந்து நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கணும். அதை ஸ்டிச் பண்ணிவிட்டு மேலேருந்து கீழே ஒரு லாங் ஸ்டிச் கொடுத்துட்டு ஒரு ஷார்ட் ஸ்டிச் கொடுத்ததுக்கு அப்புறமா வந்து திரும்ப அதை இன்க்ளைண்டாக கொண்டு போய் அதில் ஒரு 3 mm சுகர் பீட் கொடுக்கணும். கொடுத்ததுக்கப்புறம் அதுலேருந்து ஒரு லாங் ப்ளஸ் ஷார்ட் ஸ்டிச் கொடுத்துட்டு இப்போ சென்டர் போர்ஷனில் வந்து ஒரு 3 mm சுகர் பீட் கொடுத்ததுக்கு அப்புறமா எண்ணாட் வந்து போட்டுக்கலாம். இப்போ இந்த சைடுக்கு ஆப்போசிட் சைட்லையும் வந்து அதே மாதிரியே டிசைன் பண்ணுறோம். இப்போ இதை சிங்கிள் சிங்கிளாக பண்ணோம் அப்படின்னா இதை நம்ம ஒரு அரும்பு டிசைன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இப்போ இதையும் நம்ம வந்து சின்ன சின்னதாக புட்டாஸ் வந்து நம்ம ரெடி பண்ணுறதுக்காக இந்த டிசைனையும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நிறைய பேருக்கு வந்து புட்டாஸ்னால் என்னன்றது தெரியாமல் இருக்காங்க. ஸோ வந்து புட்டாஸ்னால் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட ஒரு டிசைன்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அதை டிசைன் பண்ணுறது தான் வந்து புட்டாஸ்ன்னு சொல்லுவோம். இப்போ எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா சாரீ எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அங்கங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃப்ளவர் ஷேப்பில், அப்புறமா வந்து நமக்கு மாங்காய் டிசைன், திலகம் டிசைனில் வந்து நமக்கு டிசைன்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதுதான் நம்ம புட்டாஸ்ன்னு சொல்கிறோம். இதே போல் நமக்கு சுடிதார்ஸ்லேயும் வந்து அந்த மாதிரி இருக்கும். ஸோ நம்ம ப்ளவுசஸ்லேயும் வந்து அதுதான் நம்ம புட்டாஸ்ன்னு சொல்கிறோம். இந்த புட்டாஸ் வந்து பார்க்குறதுக்கு வந்து ரொம்பவே வந்து ஒரு மாதிரி கொஞ்சம் கிராண்டாக இருக்கும். ஆனால் நம்ம இதை வந்து பண்ணுறதுக்கு வந்து மெத்தட் வந்து கொஞ்சம் ஈஸி தான். நம்ம பீட்ஸ் யூஸ் பண்ணி தான் டிசைன் பண்ண போகிறோம். இப்போ 4 சைடு நம்ம இந்த பீட்ஸ் கொடுத்ததுக்கு அப்புறமா வந்து அதுக்கும் இடையில வந்து கொஞ்சம் கேப்ஸ் இருக்கும். ஸோ அந்த கேப்ஸு கவர் பண்ணுறதுக்காக நான் ஒரு 4 4 வந்து சுகர் பீட் வந்து 4 பக்கமும் வந்து கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி புட்டாஸ் டிசைன் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். ஸோ நம்ம இனி பண்ண போகிற கொஞ்சம் கொஞ்சம் புட்டாஸோட டிசைன்ஸ் எல்லாமே வந்து வித்தியாசமாக இருந்துச்சுன்னா நான் உங்களுக்கு கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். நம்ம சேனல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ இந்த மாதிரி வந்து நம்ம 4 4 பீடு கொடுத்து நம்ம அதையும் எண்ணாட் போட்டு கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். இப்போ சுகர் பீட்ஸ் பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து 2 2 பீட்ஸாக போட்டால் நல்லாயிருக்கும். ஆனால் இதில் புட்டாஸ் அப்படின்றனால ஒரு 3 பீட்ஸ் வந்து கொடுத்தாலும் ஒன்றும் ப்ராப்ளம் வராது. ஸோ உங்களுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்கோ அந்த மாதிரி வந்து நீங்கள் ஸ்டிச் வந்து கொடுத்துக்கோங்க. இதே வந்து நம்ம நெக்லைன்லாம் டிசைன் பண்ணுறோம் அப்படின்னா சுகர் பீட்ஸ் வந்து 2 2ஆக கொடுக்கணும். 4 mm 3 mm வந்து சிங்கிள் சிங்கிள் பீடாக கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபினிஷிங் வந்து பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆரி ஒர்க் பண்ணும்போது வந்து கொஞ்சம் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே நம்ம கஸ்டமர் ப்ளவுஸில் வந்து நம்ம 5 பீட்ஸ் அந்த மாதிரி போட்டோம் அப்படின்னா நமக்கு ஃபினிஷிங்கே இருக்காது. ஸோ வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை வந்து நீங்கள் மைண்டில் ஞாபகம் வச்சுட்டு பண்ணும்போது உங்களுக்கு ஒர்க்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நீட்டாக வந்துடும். ஸோ நீங்கள் ஆரம்பத்தில் வந்து நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா தாராளமாக வந்து 13 அந்த நீடில் வந்து நீங்கள் வந்து த்ரெட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். 23, 24 வந்து பீட்ஸ் ப்ளஸ் ஜர்தோசிக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், thank you.